Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நியூ கலர்ஸ் எல்லாமே வந்து ஸ்டாக் அவைலபிளாக வந்திருக்குங்க. எல்லாமே வந்து ரேரான வெரைட்டி கலெக்ஷன் எல்லாமே வந்திருக்கு. க்ரீப்பர் வெரைட்டி இருக்குது. நிறைய கலெக்ஷன் இந்த டைம் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஃபேரி ரோஸ். நம்ம வந்து செடியை வந்து எடுத்து வச்சு காட்டல, எல்லாமே வந்து இப்போ தான் வந்து அட்டி போட்டு இருக்கனால வந்து செடியை வந்து தனியாக எடுத்து வச்சு காட்டல. பிளான்ட்ஸ் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. பிளான்ட்ஸை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம். பிளான்ட்ஸ் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியான பிளான்ட்ஸை மட்டும் ஸ்டாக் வந்திருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்மர் சினோ பிங்க்கு மினியேச்சர் வெரைட்டி நிறையவே ஸ்டாக் வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லேவெண்டர் மாதிரி தான் ஃப்ரேக்ரன்ஸ் வந்து இருக்கிற லேவெண்டரு. இந்த ஸ்டா இந்த பிளான்ட் வந்து இப்போ தான் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக நிறையவே பிளான்ட்டு ஸ்டாக் வந்திருக்கு. வேணுன்றவங்க கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லூசியஸ்ன்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க. பட் இப்போதைக்கு வந்து நிறைய பிளான்ட் வந்து ஸ்டாக் அவைலபிளாக வந்திருக்குங்க. இதில் பார்க்குற வீடியோவில் எல்லாமே வந்து ஃபைவ் கேஜி பேக்லேருந்து பிளான்ட்ஸ் எல்லாமேங்க. பா இது இந்த பிளான்ட் வந்து நிறைய பேர் வந்து எயிட் இன்ச் பாட்டில் வந்து கேட்டிருந்தாங்க. பட் இப்போதைக்கு வந்து எயிட் இன்ச் பாட்டில் இல்லை, எல்லாமே ஃபைவ் கேஜி பேக்கில் வந்துருக்குங்க. இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மினியேச்சர் வெரைட்டி. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பிங்க்கு ஒயிட்டு. இது வந்து நிறைய பேர் ஃபஸ்ட்டில் வந்து ஆரம்பத்தில் வந்து இது எல்லாமே மதர் பிளான்ட்லேருந்து நம்மக்கிட்ட வந்து ஃபோட்டோ ஷேர் பண்ணி கேட்டிருந்தாங்க. இப்போ எல்லாமே ஃபைவ் கேஜி பேக்கில் நல்லா புஷ்ஷான் டைப்பில் குவாலிட்டியாக வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் பட்டன் ரோஸுங்க. நம்ம கேட்லாக்லேயே இருக்கும் ஒயிட் பட்டனு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு முன்னாடி சேல்ஸ் பண்ணது அவலாஞ்சி மாதிரியே வந்து பெரிய சைஸாகவே வந்து இருக்கும். பட் இப்போ வந்திருக்கிறது ரொம்ப ஸ்மால் சைஸ் தான். நல்லா பூக்களை வந்து அதிகமாக எதிர்பார்க்கலாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னாவே எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் அபிஷேரிக்கா பிளான்ட்டு. இதுவும் நல்லா வந்து குவாலிட்டியாகவே ஸ்டாக் அவைலபிளாக நிறைய பிளான்ட்டு வந்திருக்குங்க. நம்மளோட கேட்லாக்கில் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து முக்கியமான ஒரு அப்டேட்னா கண்டிப்பாக வந்து பிளா வீடியோ எண்டில் பார்க்கலாம். பிளான்ட்ஸ் வந்து நியூவாக வந்து ஒரு ரெண்டு மூணு ரேர் கலெக்ஷனும் வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிக்கிரி வந்து ஒயிட்டு செம குவாலிட்டியாக வந்து வந்திருக்கு. இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே குவாலிட்டியான பிளான்ட்ஸ் எல்லாமே ஸ்டாக் அவைலபிளாக வந்திருக்கு. நம்ம நர்சரிக்கு நியூவாக இன்றைக்கி தான் ஸ்டாக் எல்லாமே வருது. வேணுன்றவங்க கண்டிப்பாக பார்த்து வந்து அவைலபிளாக இருக்குது, ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளோட கேட்லாக்லேயும் இருக்குது. க்ரீப்பர் வெரைட்டியும் வந்து ஸ்டாக் வந்திருக்குங்க. பார்க்குறதுக்கே வந்து எல்லாமே கிரிக்கிரி ஆரஞ்சு மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒயிட்லேயும் அதே மாதிரி இருக்குது. மூணு வெரைட்டி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லவ் ரோஸ் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. பட் இப்போதைக்கு வந்து ஃபஸ்ட்டில் வந்துருந்துச்சு, ஒரு ஃபோர் மந்த்துக்கு முன்னாடி வந்து வந்துருச்சு. மறுபடியும் வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அந்த பிளான்ட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், லவ் ரோஸ் மாதிரி தான் வந்து இருக்கும். பட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி, லவ் ரோஸு வந்து கிடையாதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மினியேச்சர் லேவெண்டர். பெரிய லேவெண்டர் பார்த்துருந்தாவே தெரியும். அதே மாதிரி மினியேச்சர் லேவெண்டர் இதெல்லாமே வந்து கேட்லாக்கில் கிடையாது. இனிமேலுக்கு வந்து இந்த பிளான்ட் வந்து எனி டைம் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். அதனால் வந்து நம்ம கேட்லாக்கில் வந்து கொடுத்துருக்கோங்க. நம்ம கேட்லாக்கில் பார்த்திங்கன்னா ஆல் டைம் அவைலபிளாக இருக்கிற பிளான்ட்ஸ் மட்டும் கேட்லாக்கில் வந்து ஆட் ஆகிருக்கும். ஒன் ஆர் டூ பிளான்ட் மட்டும் கேட்லாக் வந்து ஆட் ஆகிருக்காது. அதாவது இந்த டெடி பேரு, அதுக்கப்புறம் வந்து கேலக்ஸி க்ளோ, அதெல்லாமே வந்து கண்டிப்பாக ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் வந்து கேலக்ஸி க்ளோலாம் ஹண்ட்ரட் பிளான்ட்டுனா கூட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பட்டிங்கில் வந்து இருக்குது. கண்டிப்பாக ஃபைவ் கேஜி பேக்கில் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும். அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக வந்து வந்துருங்க எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோ க்ரீப்பர் ரோஸ். இந்த பிளான்ட்லாம் ஃபஸ்ட்டு நிறைய பேர் வந்து கேட்டுருந்தாங்க. இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக வந்துருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நியூ கலெக்ஷனுங்க. ஒரு பிங்க் வெரைட்டி, லைட்டாக வந்து ஷேடோ வந்துருக்கும், ஒயிட் கலர் ஷேடோ வந்துருக்குங்க. பிளான்ட்டு நிறையவே இருக்குது. இது வந்து ஒரு டபுள் டிலைட் மாதிரி தான். பார்க்கறதுக்கு வந்து எல்லோ டைகர் ரோஸ் மாதிரியே வந்து இருக்கும். பட் இருந்தாலும் ஒரு ரேரான கலெக்ஷனு நம்ம நர்சரிக்கு வந்து நியூவாக வந்து வந்திருக்கேன், விசிட் பண்ணியிருக்காங்க. நியூவான ஸ்டாக்கில் எல்லாமே இதுவும் வந்திருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிரிக்கிரி வந்து எல்லோ பிங்க் மாதிரியே வந்து இருக்கும். பட் இருந்தாலும் அந்த பிங்க் வெரைட்டியில் வந்து சார்ந்ததில்லை. முள் வந்து கம்மியான முள் தான் இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மார்கோ கோஸ்ட் வந்து ரெட்டு. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க மார்கோ கோஸ்ட்டில் வந்து என்னென்ன கலர்ஸ் வந்து இருக்குன்னா, இப்போதைக்கு வந்து ரெட்டு ஆரஞ்சு வந்து கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், இது முன்னாடியே பார்த்துருக்கோம். எல்லோ டைகர் ரோஸ் மாதிரி வந்து இருக்குங்க. பார்க்கறதுக்கு அப்படியே ஹெச்எஸில் வந்து இருக்கும். பட் இருந்தாலும் வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. நம்ம நர்சரியிலேருந்து நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கிரி வந்து ஒயிட்டு ஃபஸ்ட்லேயே பார்த்துருக்கோம் எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு. கிரிக்கிரி வெரைட்டியில் எல்லாமே நம்ம வீடியோ வந்து கொடுத்துருக்கோம் இதுக்கு முன்னாடி. கேட்லாக்லேயும் வந்து கிரிக்கிரி வெரைட்டி எல்லாமே இருக்குங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்துங்களேன் முட்டை மாதிரி ஒரு ரோஸு, அந்த ரோஸ் தான். இதில் வந்து ஒயிட் கலர் வந்து ஷேடோ வந்து லைட்டாக வந்துருக்குங்க. மற்றபடி எல்லாமே இருக்காது. இது வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கிரி ஆரஞ்சில் பெரிய பிக் சைஸ் வந்து ஃப்ளவருங்க. ஒரு மீடியம் சைஸு, அதாவது ஆந்திரா பன்னீர் சைஸ் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் வந்து ஃப்ளவர் வந்து இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் ஆரஞ்சு. பட் இருந்தாலும் வந்து இது ஜெடிக்கோ ஆரஞ்சுன்னு சொல்ல மாட்டேங்க, ஃபேண்டா ஆரஞ்சு சொல்ல மாட்டேங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இதுவும் நம்ம நர்சரியில் நியூவாக வந்திருக்கு. இது நம்ம வந்து ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் நிறையவே சேல் பண்ணியிருந்தோம். இப்போதைக்கு ஃபைவ் கேஜி பேக்கில் வந்திருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிரின்சஸ் மோனோகோம் அந்த பிளான்ட்டை வந்து பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து அபிஷேக பிளான்ட்டு நிறையவே ஸ்டாக் அவைலபிளாக வந்திருக்கு. அபிஷேக பிளான்ட்டு இது வந்து குட்டி லேவெண்டர் பார்த்த ஃபஸ்ட்லேயே பார்த்துருப்போம் அந்த பிளான்ட்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட்னா டெடி பியர் ரோஸு கண்டிப்பாக வந்து வந்திருக்குங்க. இது வந்து ஒன் ஆர் டூ பிளான்ட்ஸ் மட்டும் தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஹோல்டு பண்ணவங்களுக்கு எல்லாருமே இந்த பிளான்ட் வந்து கிடைக்க போகுது. வேணுன்றவங்க கண்டிப்பாக பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாம். பிளான்ட்ஸ் எல்லாமே நியூவாக ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு ஸ்டாக் வந்திருக்குங்க. Thank.